வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு பப் ஸ்லீவ் வச்சு தைக்க போகிறோம். இதுக்காக கஸ்டமர் வந்து பப் ஸ்லீவுக்காக ஒரு 4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஆரி ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த சுருக்கங்கள் வச்சு தைப்போம் பாருங்கள், அதுக்கான கிளாத் வந்து இதுவும் தனியாக தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பப் ஸ்லீவ் எல்லாம் வச்சு தைக்கும்போது நிறைய சுருக்கம்லாம் வைக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இப்போ இதுக்கான அளவுகள் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு பாருங்கள். நார்மலாக கை வந்து கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வந்து கீழே அரை இன்ச்சோ மேலே அரை இன்ச்சோ விட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுவோம் தையலுக்காக. ஆனால் நான் இதில் வந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா, நம்ம கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்காக எடுப்போம், அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு எடுப்போம், அவ்வளோதான் பொதுவாக எடுக்கிறது. இப்போ இதில் வந்து 2 இன்ச்சு எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம கீழே அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, அதிலேருந்து ஆரி வந்து கொடுத்துருக்க கிளாத் இருக்குது பாருங்க, அதை வந்து மேலே வச்சு தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சி ஆகும், கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சி ஆகும். அது போக நம்ம மேலே பப் ஸ்லீவ் வச்சு தைப்போம் இல்லையா, அந்த கிளாத்துக்கும் மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு தையலுக்காகும். எல்லாத்தையும் சேர்த்து நான் அந்த கையில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம அடிக்கையில் ஒரு அரை இன்ச்சு வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறமா அந்த ஆரி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சு அதில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். நேரே கோடு போட்டிருக்கேன்னா அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, இப்போது அதுக்கு கீழேயும் ஒரு அரை இன்ச்சு மார்க்கு. இப்படி தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ மேலே கை வளைவு வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதுலேயும் நான் லைட் லைட்டாக கோடு போட்டுட்ருக்கேன். அந்த இடங்களில் நம்ம அரை இன்ச்சு பிடிச்சி தைப்போம். அதனால் இதில் வந்து மொத்தமாக நம்மளுக்கு வந்து 4 இடத்துல தையலுக்கு வந்து விட வேண்டியது இருக்குது, அரை அரை இன்ச்சி ஆட்டு. அதனால் 2 இன்ச்சு வந்து இந்த கையோட உயரம் எடுக்கும்போதே எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துட்டேன். அதை இவ்வளோ தெளிவாக இவ்வளோ நேரம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம இது வந்து ஒரே நீளமான கையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு போடணும் இல்லையா, தெளிவாக சொல்லலை அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த பஃப் வச்சு தைக்கிறதுக்காக கிளாத் எந்த அளவுக்கு தேவைப்படும் அப்படின்னா இதை ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கோங்க. கரெக்டாக அரை மீட்டர் அளவு கிளாத்து வந்து இதில் இருக்குது. இப்போ நம்ம வந்து நார்மலாக கை வந்து லைனிங்கில் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு சுருக்கு வைக்கிறதுக்காக நார்மல் அளவில் நம்ம இப்போ ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணணும்னு வருங்க ஒரு கைக்கு, அதை விட இன்னொரு மடங்கு வந்து சுருக்கு வைக்கிறதுக்கு தேவைப்படும். இப்போ இந்த அரை மீட்டர் கிளாத் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் அப்படி ரெண்டாக மடிச்சிருக்கேன். அந்த நீள வாக்கில் இருக்கிறத 2 துண்டாட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்ட போகிறேன். இதில் வந்து ஒவ்வொரு பீஸுமே ஒவ்வொரு கைக்கு வந்து வரும்.
கொஞ்சமாக கிளாத் வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி பப் ஸ்லீவ் எல்லாம் எனக்கு தச்சு தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா இதுக்கு நான் திரும்பவும் உங்கள்கிட்ட காமிச்சாச்சு, அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து எடுத்திருக்கு. இப்போ 1 மீட்டரில் நமக்கு ஆரி வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க, கைக்கும் கழுத்துக்கும் முன் கழுத்துக்கெல்லாம். அதெல்லாம் கட் பண்ணி தச்சாச்சு. இப்போ இந்த இதுக்காக மட்டுமே தனியாக எக்ஸ்ட்ரா அதே மாதிரி மேட்சிங் கிளாத்தில் அரை மீட்டர் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் நான் இப்போ வந்து பப் வைக்கிறதுக்காக மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த நீளமான கிளாத்தை ரெண்டாக மடித்தது இருக்குல்லையா, அதில் சென்டரில் ஒரு கட் கொடுத்துருக்கேன். அந்த சென்டர்லேருந்து வெளியில் ஒரு 2-2 இன்ச்சுக்கு 5 இடங்களில் வந்து மார்க் பண்ணி அதை லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அந்த ஒவ்வொரு கட்டையும் அப்படியே வந்து ஒவ்வொரு சுருக்கமாக எடுத்து வச்சு நம்ம ஒரே இடத்துல வர்ற மாதிரி எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு தையல் போடணும். நம்ம நார்மலாக பப் ஸ்லீவ் வந்து தள்ளி தள்ளி சுருக்கம் வைப்போம். ஆனால் இது வந்து ஒரே இடத்துல வரும், நல்லா விசிறி மாதிரி வரும் இந்த கை வந்து பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம வந்து ஒரே இடத்துல அந்த 2-2 இன்ச்சுக்கு கிளாத்தை வந்து எடுத்து வச்சு ஒரே இடத்துல வந்து தையல் போடும்போது இது வந்து கிளாத்து வந்து பார்க்கும்போது நேரே வராமல் அப்படி கொஞ்சம் சரிவாக வர்ற மாதிரி இருக்கும். அடியில் நம்ம நெருக்கி ஒவ்வொரு சுருக்காக பிடிக்க பிடிக்க அப்படி கொஞ்சம் சரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். இது அப்படி தான் வரும். ஏன்னா ஒரே இடத்துல நம்ம சுருக்கு வைக்கிறதுனால தான். ஒரு பக்கம் வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்தில் வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்து இந்த சுருக்கை வந்து வச்சு விடணும். அடுத்த பக்கத்தில் வந்து நம்மளை பார்த்து வைக்கணும், நம்ம இருக்கிற பக்கத்தில் இருந்து ஆப்போசிட்டில் வைக்கணும். அவ்வளோதான். ஒரே இடத்துல இந்த சுருக்கு வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு தையல் இதுலேயே வந்து போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து அழகாக பார்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கை வந்து பார்க்குறதுக்கு. இந்த கிளாத்து வந்து சில்க் காட்டன் கிளாத்து தான். இப்போ நம்ம ஆரியெல்லாம் போடுறதுக்கு கடையில் எடுப்போம் இல்லையா, அதே கிளாத்து தான் இதுவும். இப்போ கீழே வந்து சுருக்கு வச்சாச்சு. இனி மேலே வைக்கணும் பாருங்கள். அந்த சுருக்கு வச்ச இடம் வந்து அப்படியே தெரியும். இந்த கிளாத் வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு. சென்டரை மட்டும் கொஞ்சம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ சென்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு அகலத்துக்கு இந்த ஒவ்வொரு சுருக்கம் வர்ற மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு 5 சுருக்கையுமே ஒரே லெவல் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலேருந்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். நம்ம கீழே வந்து ஒரே இடத்துல தானே சுருக்கு வச்சுருக்கோம். மேலே வர வர அது கொஞ்சம் அகல அகலமாக வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கீழே எப்படி வந்து சுருக்கு வச்சோமோ நம்ம இப்படி எதிர் எதிராக வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் மேலேயும் எதிர் எதிராக வைக்கணும். இப்போ வந்து முதல்ல ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளை பார்த்து வரும்போது இப்போ ஆப்போசிட்டில் வைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் வைக்கிற மாதிரி இருக்கும்.
5 சுருக்கு, இந்த பக்கம் 5 சுருக்கு, 5 அந்த பக்கம் 5 சுருக்கு, இதை வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த மேல் பக்கமாக தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கையை வந்து அப்படியே திருப்பிடலாம். மாற்றி கெட்ட பக்கத்தில் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது உள் பக்கத்தில் வந்து சுருக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். சென்டர் வந்து கரெக்டாக அந்த லைனிங்கில் லைஸாக சென்டர் வந்து கட் பண்ணியிருப்பேன். அதையும் வந்து இந்த அடியில் சுருக்கு வச்சுருந்தோம்ல அந்த இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். மேலேயும் அந்த வீக்கெட் கொடுத்து எடுத்து வச்சுருப்போம்ல அந்த இடத்தையும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த நல்ல கிளாத் வந்து இப்போ நான் லைனிங் வச்சுருக்கும் போது தெரியும் கிராஸாக வந்திருக்கும். அதே மாதிரி ஒரே லெவலில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் மட்டும் போட்டுடலாம். கீழே வந்து நேரே வச்சுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அந்த சென்டரில் இருக்கக்கூடிய கட்டும் மேலே இருக்கக்கூடிய அந்த வி கட்டும் இருக்குல்லையா, அது எல்லாமே விலகி போகக்கூடாது. கரெக்டாக வச்சுட்டு பின் போட்டுட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுக்கிடலாம். கீழே எக்ஸ்ட்ரா நிற்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ மேலே வந்து சுற்றி ஒரு தையல் போட்டேன். மேலே கொஞ்சம் அந்த சுருக்கு வச்சுருக்க இடத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா சுருக்கு வந்து மடியாமல் அழகாக வந்துடும். இப்போ வந்து தையல் போட்டாச்சு. இனி லைனிங்கோட அளவுக்கு சுற்றி இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த விசிறி மாடலில் இருக்கக்கூடிய கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆரியெல்லாம் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே வச்சு தைக்கும்போது எப்போவுமே ஒரே மாதிரி கை போடவோலே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் சென்டரில் சின்னதாக ஒரு கட் கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம அடுத்த பீஸ் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பீஸ் வந்து ரெடி ஆகிட்டு இதை ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம ஆரி வந்து ரெண்டு கைக்கும் போட்டு கொடுத்துருக்காங்களே, அது நீளமாக இருக்குது. இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதையும் நம்ம ஆரி வந்து எந்த இடத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக பிடிச்சிட்டு சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம அடுத்த பீஸ் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பீஸும் அதே மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைனிங் இருக்குது பாருங்கள், அடிக்கையில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த லைனிங் பீஸை எடுத்துடலாம். இந்த லைனிங்லேயும் சென்டரில் சின்ன கட் கொடுத்துடுவோம். எல்லா இடங்களையும் நம்ம இந்த மாதிரி சென்டர் வரக்கூடிய இடத்துல சின்ன சின்னதாக கட் கொடுத்து எடுத்துட்டோம்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஆரி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலேயே இந்த லைனிங் பீஸ் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து சிங்கிள் ஃபுட்டு தான் போட்டிருக்கேன். நார்மல் ஃபுட்டை விட சிங்கிள் ஃபுட் போட்டோம் அப்படின்னா அந்த லைனிங் பாயிண்ட்டு கரெக்டாக அந்த ஆரிக்கு அடுத்ததுமே வரும். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ அடியில் ஒரு தையல் வந்து நேரே போட்டாச்சு. லைனிங் எடுத்து வச்சுட்டு லைனிங்கில் ஒரு பதிவு தையல் வந்து போட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து நார்மலாக ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு மேலே ஒரு விளிம்பில் தையல் போடுவோம் பாருங்க, அதையும் பொறுமையாக நான் அந்த இடத்துல போட்டு விட்டுட போகிறேன். ஆரி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தைக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த கிளாத்து அப்படியே திருப்பிட்டு லைனிங்கை எடுத்து வச்சுட்டு லைனிங்கை சுற்றியும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருவோம். நம்ம அந்த ஆரி கிளாத்து வந்து முடிஞ்சதுக்கப்புறமாவும் மேலே அரை இன்ச்சு தையலுக்கு இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு தையல் போட்டுடலாம். இப்போ லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியது எல்லாமே நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட போகிறேன்.
நான் அந்த வீடியோவில் ஒரே ஒரு கை தைக்கிறது மட்டும்தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வந்துடக்கூடாது, அதுக்காக தான். இதில் வந்து நான் ஸ்பீட் பண்ணி அங்கங்கே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே இந்த வீடியோ வந்து 10 நிமிஷத்துக்கும் மேலே தான் வந்திருக்கு. அதனால் இதோட நான் வந்து கம்மியாகவும் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது, உங்களுக்கு புரியணும் இல்லையா? அதனால் இன்னொரு கை காமிச்சேன் அப்படின்னா இன்னுமே வந்து டைம் அதிகமாகும். அதனால் ஒரே ஒரு கை தைக்கிறத மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இப்போ அந்த அடியில் உள்ள அந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதை சின்னதாக சென்டரில் கட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதையும் அந்த மேலே சுருக்கு வச்சுருந்த கிளாத்தில் சென்டர் கட் இருக்குல்ல அதுலேயும் வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பத்துலேருந்தே ஒரு தையல் கரெக்டாக அரை இன்ச்சில் அப்படியே போட்டு கொண்டுட்டு வந்துடலாம். இப்போ நல்ல பக்கத்தை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த நல்ல பக்கத்தில் இந்த பிசுறு எல்லாமே ஒரே பக்கத்தில் வர்ற மாதிரி தைக்கணும். அடியில் இருக்க பிசுறு எல்லாமே அப்படியே மேலே தள்ளி விட்டுட்டு நம்ம அந்த ஆரி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்க கிளாத்தில் அப்படியே ஒரு பதிவு தையல் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி போடும்போது தையல் வந்து நேரே இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க. எப்போவுமே வந்து ஆரி ப்ளவுஸ் தைக்கும்போது பொறுமை ரொம்ப அவசியம். கொஞ்சம் பொறுமையை விட்டுட்டோம் அப்படின்னாலும் அங்கங்கே நெளிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான், அந்த ப்ளவுஸ் வந்து கை தச்சு முடித்தாச்சு. இப்போது அந்த சுருக்கு வச்சுருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் ஒரு ஸ்டோன் லேஸ் இருக்கு இல்லையா, கொஞ்சம் 3 4 அப்படி சேர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கோண வடிவம் வர்ற மாதிரி கட் பண்ணி இந்த இடத்துல வச்சு கையால் தையல் போட்டு விட்ருக்கேன். அவ்வளோதான், மாடல் வந்து தைச்சி முடிச்சாச்சு. 2 கையும் நான் இதே மாதிரி முடிச்சிருந்தேன். இன்னொரு கை எங்கேன்னு கேட்காதீங்க, ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாக வரும் அப்படிங்கிறதுக்காக தான் காமிக்கலை. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.